இன்றைக்கு இளைஞர்கள்ட்ட ரொம்ப தவறாக போகிற விஷயம் வந்து சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எழாமல் இருக்கிறது. எனக்கு வந்து ராத்திரி தான் படிக்க முடியும், நான் ரெண்டு மணி வரைக்கும் படிச்சுட்டு ராத்திரி மூணு மணிக்கு படுத்து காலைல ஒம்பது மணிக்கு எழுந்துப்பேன் அப்படி சொல்கிறவங்க. சில பேர் எனக்கு வந்து க்ரியேட்டிவிட்டி, எனக்கு வந்து வேலை செய்யக்கூடிய தன்மை, அமைதியாக மனம் இருக்கிறதெல்லாம் இரவில் தான், நான் அதனால் பகலெல்லாம் தூங்கிட்டு ராத்திரி உட்காந்து நான் உட்காந்து எழுதுவேன், ராத்திரி உட்காந்து நான் என்னுடைய விஷயங்களை படிப்பேங்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு தவறான ஒரு புரிதல். நம்ம ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் எடுத்திங்கன்னா சூரியனை வச்சு தான் இயங்கிட்டு வருது. அது காக்கா குருவியாக இருக்கட்டும், மரஞ்செடி கொடிகளாக இருக்கட்டும், எல்லா உயிரினங்களும் சூரியனை வைத்தே தான் இயங்கும். சூரியன் உதிக்க ஆரம்பிச்சோன்னே எல்லாம் தன்னுடைய வேலைக்கு வெளியே வந்துடும். சூரியன் அடைந்த உடனே அவ்வளவு மாலை பொழுதுல எந்த பெரும்பாலான பறவைகள் இரவு பொழுதுல போய் கூட்டுக்கு போயிடும். மனிதன் மட்டும்தான் வெளிச்சத்தை என்னைக்கு கண்டுபிடிச்சானோ அவனே, என்றைக்கு ஒளியை தானே உண்டாக்க முடியும்னு கண்டுபிடிச்சானோ அன்னையிலிருந்து இரவுல வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கு குறிப்பாக சமீபமாக இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா இரவு பொழுதுல முழுமையான பணியை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய கூட்டிகிட்டே போகிறாங்க. இரவில் இந்த மாதிரி முழிச்சிருந்து வேலை செய்கிறதோ, இல்லை வந்து விளையாட்டாக இருக்கிறதோ, குதூகலமாக இருப்பதோ, தேவையில்லாமல் முழிச்சு உட்காந்துட்டு ராத்திரியில் நெட்டை நோண்டிகிட்டு இருக்கிறது, செல்போனில் உட்காந்து பே பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது உடம்பு ஹீட்டு ஏறிக்கிட்டே இருக்கும், அந்த பித்தம் கூடிக்கிட்டே இருக்கும். முதல்ல பித்தம் கூட ஆரம்பிக்கும் பொழுது உணவில் வந்து செரிமானம் சரியாக இல்லாமல் எதுக்களிக்கிறது, அப்புறம் வயிற்று புண்கள் வருது, நெஞ்சக்கரிக்கிறது, இந்த மாதிரி பல வயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். தலைமுடி உதிர்தல், தலைவலி வர்றது, இரத்த கொதிப்பு கூடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். உளவியல் ரீதியாக மன அழுத்தம் வருவது கூட இதில் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால் முதல்ல சரி பண்ண வேண்டிய விஷயம் நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம், காற்றோட்டமான அறையில் நல்ல வென்டிலேட் ஆகணும். பல நேரங்களில் ஏசி ரூமில் வந்து எல்லாம் அடைச்சி வச்சுருக்கும் போது கொஞ்ச நேரம் ஏசியை போட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிடுவாங்க, ஆனால் காற்றோட்டம் இருக்காது. இந்த மாதிரி இல்லாமல் நல்ல காற்றோட்டம் இருக்கக்கூடிய அறையில் இருட்டில், நல்ல கும் இருட்டில், வெளிச்சம் அதிகம் வராத இடத்துல நல்ல உறக்கம் வந்து மிக மிக முக்கியமான விஷயம்.